வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி வாட்ஸ்அப் குரூப் ஷேர் பண்ணி அப்புறம் எல்லாரும் பார்ப்பாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி சரி ஓகே சொல்லுங்க, யாரும் வரமாட்டாங்க. அவசியம்
ம். அப்போ நம்ம உருப்படியாக ஒரு வீடியோ வாட்டி எடுத்துட்டு போகணும்.
வலிச்சுட்டுமா எப்போ கொஞ்ச நேரம் வேற இப்படின்னு பார்த்து தோணி
ஆமாம்,
ப்ரோ என்ன ப்ரோ லைட் ஆஃப் ஆயிட்டு?
மூணு பேர் மூணு யூஸ் போயிட்டு இருக்கு வரத்த உனக்கு.
பின்னாடி நின்னுட்டு இருக்கேன்.
சுத்தி வந்து காமிச்சிட்டு இருக்கேன். Muthukumar bro, hi bro.
ஏதாச்சும் பேசு.
பேசு முத்து குரு,
கோவில்னா பக்தர்கள் வரணும், சாமியார் வரணும்.
பேசு பேசு பேசு. இது யார் செய்தல நீ
பக்தர்களுக்கு ஏதாச்சும்
ஆர்ஜனா
பேசு.
உரையாடு.
பக்தர்கள் வாங்க பக்தர்கள்.
Thiruchendur பக்தர் வந்திருக்காரு, கிருஷ்ணன் கோயில் பக்தர்.
என்ன விளையாடாத, என்ன விளையாடாத. சரி, இவனை அவனை கூட பேச வைடா, அவன் ஆர்ஜன் இல்லை. இந்த குரு என்ன பேச சரி, ஏதாவது
என்ன பேச சொல்ற?
திருச்செந்தூரோட கிருஷ்ண பரமாத்மா இருக்காரு நம்ம கூட.
இன்ஜினியர்ல
காளியாசம் போடுவாப்புல.
சும்மா இல்ல, குருவை பேச சொல்லு மச்சான். விளையாடாத, வீடியோ விளையாடாத மச்சான், ஆன்மீக சேனல் விளையாடாத. குரு பேச
பிடிச்சிக்க ப்ரோ.
அஞ்சு பேர் வந்துருக்காங்க. குரு பேச குரு, ஏதாவது ஃபேஸ் ஃபேமஸ் ஆகணுமா?
நீங்க தான் தமிழ் பாப்பா.
ஃபேஸ் பேச வேணாம், ஃபேஸ் வேணாமா?
இது பேசினா பேச முத்தாரமூர்த்தி பேசினா பேசலாம்.
ஃபேஸ் ஃபேஸ்
பீச்சில் போய் பேசுவோம்.
மக்களே, இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை மொதல் வெள்ளிக்கு வந்தாச்சு கோயிலுக்கு. கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் லைனை பார்த்தா தெரியும், லைனு இவ்வளோ தான் இருக்குது. நாங்கள் போயிட்டு உடனே போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கோயிலில் கரண்ட் போயிட்டு, அதனால தான் அம்மா மேலே லைட்லாம் எதுவும் போடாமல் இருக்குது.
ஆ ஒருத்தர் தான் பார்க்காங்க, பார்க்குறாங்க.
அஞ்சு பேர் பார்க்காங்க.
பார்த்தேன் நான் நான் அதை வீடியோ பார்க்கும்போதே பார்த்தேன், அஞ்சு பார்த்தேன்.
ஆனால் நம்ம சேனல் ரெண்டாக கட் பண்ண பிறகும் ஒன்கே போக வாய்ப்பு இருந்து.
ஓகே காய்ஸ், உங்களுக்கு மேற்கொண்டு வீடியோ பார்க்கணுன்னா முத்துக்குமார் எடிட்ஸில் போய் பாருங்கள். தசரா அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு. நூறுரூவா டிக்கெட்டு, நூறுரூவா டிக்கெட். சும்மா ப்ளீஸ்ல.
இந்த பாரு நம்ம ஃப்ரெண்டு தான் தசரா காளியசம் போடுவாப்புல, Muthukumar Editz.
அவர் பரத்குமார் எடிட்.
கூட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இங்கேருந்து தான் ஸ்டார்டிங்கு. எப்பவும் போகிற லைன்லேருந்து போ விடலை, பொது தரிசனம் இங்கேருந்து தான் விட்ருக்காங்க அன்னைக்கு.
நண்பர்களே ஹாய். சொல்லு குட்டி, நான் என்ன பேச என்ன பேச?
நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்கிங்கன்னு கமெண்ட்டில் போடுங்க. வீடியோ கிளாரிட்டியாக இருக்கா, ஸ்டக் ஆகாமல் ஓடுதான்னு சொல்லுங்கள். Hi bro, hi hi. ஆடி கூட எப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆடி கூட வந்து ஆகஸ்ட்டு அஞ்சாந்தேதி.
ஆ மேடம்.
தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மூணாம் செவ்வாய் கோயில் கொடை. கருங்காளியம்மன் கோயில் கொடை வந்து ஆடி ரெண்டாம் செவ்வாய். இந்த மக்களுக்கு கரண்ட் வந்துட்டு, நம்ம லைவ் எடுக்கும்போது கரெக்டாக கரண்ட் போயிட்டு இப்போ தான் கரண்ட் வந்துருக்கு. கிட்ட போய் அம்பாளோட வளாகத்தை காமிக்க.
இல்லை மேடம், இல்லை மேடம்.
ஆடி மொத வெள்ளி வீட்டிலேருந்தே அம்பாளை வணங்கிக்கோங்க, வர முடியாதவங்க.
Kulasai யில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடு தொல்லை தான் அதிகமாக இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுது. இது ஊர் மாடா இல்லை கோயில் மாடா என்னன்னு தெரில, யாருமே கண்ட்ரோல் ஆக மாட்டேங்காங்க. மக்கள் இந்த கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டாங்க, கிளம்பியாச்சு. லைக் வந்தால் எல்லாத்துக்கும் நன்றி. லைவ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வரணும்னு நினச்சிருப்பீங்க, நிறைய பேரால் வர முடியாமல் இருக்கலாம். நம்ம லைவ் மூலமாக அவங்களுக்கு கோயிலை காமிச்சுக்கோங்க. இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.
பகவானே.
அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. எத்தனை பேர் பார்க்காங்க?
பீக்கில் பதினஞ்சு.